Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? 1600 ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறையச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு 74 18 108 108.
பறக்கும் தட்டுகள் வானத்தில் சில நேரங்களில் பறந்து வரும். அதில் ஏலியன்கள் இருக்கிறது. ஏலியன்களுக்கு என்று தனி உலகம் இருக்கிறது. அங்கே மனிதர்களை காட்டிலும் பல அறிவியல் சார்ந்த விஷயங்களை ஏலியன்கள் செய்து வைத்திருக்கின்றது என்றெல்லாம் அறிவியல் விஞ்ஞானிகள் பல விஷயங்களை பல நேரங்களில் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் இப்போது வேற்று கிரகவாசிகள் என்று சொல்லக்கூடிய ஏலியன்கள் பூமியில் ரகசியமாக மனிதர்களுடன் வாழ்ந்து வருவதாக ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வை அடிப்படையாக கொண்டு சொல்லி இருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை அனைவரும் பகிர்ந்தும் வருகிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த விஷயத்தை 1400 வருடங்களுக்கு முன்பே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லிவிட்டது. நாம் அடிக்கடி இவர்கள் வேற்று கிரகவாசிகள் கிடையாது, அல்லாஹ் குரானில் சொல்லுகின்ற ஜின்கள் தான் இவர்கள் என்பதாக சொல்லி வருகின்றோம். அல்லாஹ் குரானிலே 51வது அத்தியாயம் 56வது வசனத்திலே, இன்னும் ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே தான் நான் படைத்திருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகின்றான். மனிதர்களை சொல்லி காட்டும் போது அல்லாஹ் ஜின்களையும் சொல்லி காட்டுகின்றான். அடுத்ததாக 55வது அத்தியாயம் 15வது வசனத்திலே நெருப்பு கொழுந்திலிருந்து அவன் ஜின்களை படைத்தான் என்பதாக அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகின்றான். பொந்துகளில் சிறுநீர் கழிப்பதை நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். எதற்காக அப்படி சொல்லப்பட்டது என்று கேட்டபோது, அவைகள் ஜின்கள் வாழும் இடம், அதாவது பொந்துகள் ஜின்கள் வாழும் இடம் என்பதாக சொல்லப்பட்டது என்று ஹதீஸ்களில் காணப்படுகிறது. இந்த விஷயம் அபூதாவூத் என்ற ஹதீஸ் கிதாபிலே 29வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் பூமியில்தான் மனிதர்களுடன் சேர்ந்து ஜின்களும் வாழ்ந்து வருகிறது என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாகவே நமக்கு சொல்லிவிட்டது. ஆனால் இதை இப்போதுதான் இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து இருக்கின்றார்கள். அல்லாஹ்வே நன்கறிபவன்.